அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். கார்த்திகை மாத பலன்கள்னாவே சூரிய பகவானானவர் விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்வதுதான். முதல்ல பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது, எப்பப்ப வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். புதன் பகவானானவர் கார்த்திகை ஏழுக்கு பின் துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாசத்துலயே அது வக்ரமா தான் இருக்கு. துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி குரு பகவானானவர் கார்த்திகை இருபதுக்கு பின் வக்ரமாய் தான் இருக்காரு. அது வக்ர பெயர்ச்சியும் அதிசார பெயர்ச்சியும் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. கார்த்திகை இருபதுக்கு பின் மிதுனத்துக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகிறார் இருபது கார்த்திகை இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை பதினாறாம் தேதிக்கு பின் சுக்கிர பகவான் விருட்சத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சூரிய பகவான் விருட்ச சூரிய விருட்சத்திலே தான் இருப்பார். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானும் கார்த்திகை பதினாறாம் தேதி இருபதாம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விருட்சகத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவானானவர் அதே மாதிரி மிதுனத்துல மீனத்திலே தான் இருக்கார். ராகு பகவானும் கேது பகவானும் சிம்மத்திலையும், ராகு பகவான் கும்பத்திலையும் கேது பகவான் சிம்மத்திலையும் இருக்கிற மாதிரி அப்படியே இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த காலகட்டம் தான் ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன்னா அதிகப்படியான கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. ஒருத்தர் மேல இருக்கிற கீழே வர்றதும் கீழே இருக்கிற மேல போறதும்பாங்கல்ல படத்துல எல்லாம், அந்த மாதிரியான அமைப்புகள் இதான். அதிகப்படியான கிரக நகர்வுகள் ஒரே மாசத்துல நடக்கும் போதுல ஷார்ட் டைம்ல என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு திடீர் மாற்றங்கள் நிறைய நடக்கும். இது உலக ரீதியாவே நீங்க பார்க்கலாம். இப்ப அரசியல்ல நிறைய மாற்றங்கள் நடக்கலாம். திடீர்னு இப்படி மாறலாம், திடீர்னு அப்படி மாறலாம். பெரும் தலைவர்களுக்கு ஏதாவது ஆபத்து நேரலாம், கஷ்டங்கள் வரலாம். அந்த கஷ்டத்தால ஆட்சியை கவுலலாம், கவுந்து விழுகலாம். இத்தனை நாள் ஒண்ணு சேர்ந்திருந்த நாடுகள்லாம் இப்ப தனித்தனியா பிரிஞ்சு போகலாம். நான் ஆளுமைக்கு என் ஆளுமைக்கு நீ வா, உன் ஆளுமைக்கு நான் வரேன் அப்படின்னு நாடுகளுக்கிடையே பிரச்சனைகள் மூலலாம். அதாவது ஒன்னா சேர்ந்திருந்து இப்ப ஒண்ணு இல்ல, பிரிக்ஸ் நேட்டோன்னு ரெண்டு பிரிஞ்சிருக்கு. அந்த நாடுகள் சேர்ந்த நாடுகளுக்குள்ள இப்ப பிரிக்ஸுக்குள்ள இந்தியா சைனா சேராதுன்னு தான் நமக்கு தெரியும். இப்ப திரும்பவும் இந்தியா சைனாக்குள்ள ப்ராப்ளம் கிரியேட் ஆகலாம், அந்த மாதிரி சொல்றேன். சோ சேர்ந்த நாடுகளுக்கும் சேர்ந்திருக்கிற ஊருக்குள்ளேயுமே பல பிரச்சனைகள் வந்து புதுசா மாறி மாற்றங்கள் நிறைய நடக்க போகுது. நிறைய விதமான மாற்றங்கள் வரப்போகுது. துணிச்சலான எடுத்த முடிவுகளுக்கெல்லாம் ஆஹ் பயம் காட்டுற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த அமைப்பு, இந்த பலவிதமான பேச்சுகள் எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் செய்கிறா சஞ்சாரம் செய்கிறாருனாவே குழந்தைகள் உங்க பேச்சை கேட்காது. நீங்க குழந்தைகளை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாலும் முடியாது. இப்படிதான் நடக்கும். அதாவது அவங்க சொல்றத நீங்க கேட்கணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு வருவாங்க.
அதே மாதிரி ஆளுமையும் குழந்தைகள் கண்ட்ரோலுக்குள்ள தான் போகும் அஞ்சாம் இடம்ல. அதனால அதே மாதிரி தந்தையாருடைய உடல்நிலை இந்த காலகட்டத்துல பாதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். சூரியன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கும் போதிலே தந்தையாரோட உடல்நிலை பாதிக்கப்படும். அதே மாதிரி பூர்வீக சொத்துல மூத்தோர்களுக்கு பெரியோர்களுக்கு அதிகமான இடஒதுக்கீடு கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள். பூர்வீக சொத்தை பத்தி இந்த காலகட்டத்துல பிரிவினை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அது மூத்தோர்களுக்கு அதிகமான பங்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு கொடுக்கும். இந்த காலகட்டத்துல திருமண அமைப்பு உங்களுக்கு அற்புதமா இருக்கு. அதாவது ஒரு நல்ல பெரிய இடத்து பெண்பாங்கல்ல, பெரிய இடத்து பெண்ணுங்கிறதோட ஒரு கௌரவமான குடும்பம், ஆளுமை மிக்க குடும்பம், அந்த மாதிரி இடங்கள்ல இருந்து பெண் வரும். காரணம் என்ன, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வது பெரிய இடத்து பெண்ணை சன் மணமுடித்தல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் வரும். சரிங்களா? இது எப்படி உண்மையோ, அரசு அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் மேலதிகாரிகளிடம் பகை வேண்டாம். மேலதிகாரிகள் நிச்சயம் இந்த காலகட்டத்துல உங்க பொழப்புல மண்ணள்ளி போடுறதுக்கு என்ன வேலையோ அதை பூரா பார்ப்பாங்க. சீனியர் ஸ்டாஃப் உங்களுக்கு அவங்கெல்லாம் சீனியர் ஸ்டாஃபா இருப்பாங்க, இல்லாட்டி மேலதிகாரிகளா இருப்பாங்க, இல்ல அரசியல்வாதிகளா இருப்பாங்க. நீங்க நியாயமான மனிதராக இருப்பீங்க. எல்லாம் தலைகீழா நடக்கும். ஜனனகால ஜாதகத்தில் குரு பாதிக்கப்பட்டவராக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல ரொம்ப சிரமப்படுவீங்க. அதே மாதிரி இதயம் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த காலகட்டத்துல மருத்துவமனைக்கு போற மாதிரி அமைப்பு ஏற்படும். இதயம் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனை போற அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி வாயில பிரச்சனை வருது, வாயால பிரச்சனை வருது, வாயில பிரச்சனை வருது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கிறவங்க மருத்துவமனைக்கு போற மாதிரி இருக்கும். சரிங்களா? பல்லுல பிரச்சனை, வாயில பிரச்சனை, ஆஹ் முகத்துல பிரச்சனை, ஆஹ் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இடது கண், வலது கண், வலது கண், வலது கண் மாத்தி சொல்லிட்டேன், வலது கண் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பிரச்சனை. ஏன்னா சூரியன் வலது கண் குறிக்கும். வலது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில ஹாஸ்பிட்டல் போற அமைப்புகள்லாம் கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு சூரியன் இல்லையா? ஐந்துல வர்றது எந்த அளவுக்கு பிளஸ்ஸோ அந்த அளவுக்கு மைனஸும், உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி. சரிங்களா? அந்தந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்துல போறார், வருமானத்தை கொடுப்பார். இபி எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க, காவல்துறை அமைப்புல இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வருமானம் கையில வர மாதிரி சூழ்நிலை நடக்கும். இதுல அதிகப்படியான வருமானம் யாருக்குன்னா எலக்ட்ரிக் ஷாப் வச்சிருக்கவங்களுக்கு, மின்பொருள் சம்பந்தப்பட்ட கடை வச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் வருமானம் அதிகமா இருக்கும் இந்த காலகட்டத்துல அப்படிங்கிறத சொல்லலாம். செவ்வாய் ஐந்தாம் ஆறாம் இடத்துல இருக்கிறனால அது வந்து உங்க கையில வச்சுக்கணும். நீங்க மின்பொருள் சம்பந்தப்பட்ட கை பொருட்களை கையில வச்சுக்க கூடாது அப்படிங்கிற அமைப்பின்படி அதை தொழிலா செய்யறவங்களுக்கு இந்த நேரம் அந்த மின்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போய்கிட்டே இருக்கும். போக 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 பணம் வந்துகிட்டே இருக்கும் தானே அர்த்தம். ஸோ அது ஒரு பிளஸ் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? சுக்கிரனோட பயிற்சியில நாலாம் இடத்துல இருக்கிறதும் வீண் அலைச்சல்கள், தேவையில்லாத சிரமங்கள், ஆடம்பரத்தால கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், வாகனத்தால கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், அதே மாதிரி வாகனத்தால இந்த எல்லா விஷயமும் சாதனை பண்ற அமைப்புகள். ஸோ ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த சூரியன் மட்டும்தான் பயிற்சி அது சரியா இல்லையோ ஒழிய மற்ற எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி புதன்னாலையும் தோல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ தோல் பட்டைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இந்த புஜங்கள் அப்படிம்பாங்க, தோள்பட்டை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ தோல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ மருத்துவமனைக்கு போற அமைப்போ, இல்லாட்டி மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கறதுமோ, இஎன்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களால டாக்டரை போய் செக் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். காரணம் என்ன, புதன் வக்ரமா எப்படி அப்படி போய்கிட்டு இருக்காரா, ஸோ அந்த அமைப்புகள் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதே மாதிரி இப்போ தந்தை சம் சார்ந்த அமைப்புகள்ல ஏதோ சொத்து இந்த மாதிரி அமைப்புகள் பாதிப்பு இருந்துச்சுன்னா அது அதிகப்படியா பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கும். ஸோ அது என்னங்கிறத பார்த்து சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பை எதிர்பார்ப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல இரண்டாம் திருமணம் நடக்கும். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த காலகட்டம் திருமணத்திற்கு ஒரு அற்புதமான காலகட்டம். சுப விரயம் ஏற்படும் அப்படிங்கிறத தான் சொல்லணும். அதாவது உங்களுக்கு விரயம் ஏற்படும், நான் ஆரம்பத்துல சொல்லியிருப்பேன், இந்த இந்த மாதிரி எல்லாம் மருத்துவ செலவு ஏற்படும் அப்படின்ட்டு. இந்த இந்த மாதிரி எல்லாம் மருத்துவ செலவு நடக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொன்ன அனைத்தையும் அப்படியே மாத்திக்கங்க. உங்களுக்கு சுப விரயம் நடக்கும். நண்பர்களால் பார்ட்டி பண்ற அமைப்பு, நண்பர்களோட சேர்ந்துட்டு ஏதாவது உல்லாச பயணம் போயிட்டு வருது, இல்லாட்டி திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு வீட்டுல ஏற்பாடு பண்ணி அதுக்காக செலவு பண்றது, இல்லாட்டி வேற ஏதாவது அந்த கூட்டு கூட்டு வழிபாடு சமயத்துல கூட்டு வழிபாடு கூட வரலாம். ஏன்னா குரு உச்சமா இருக்காருல ராசியில, அப்படிங்கும்போது கூட்டு வழிபாடு மூலியமா அதுக்கு வந்து ஃபண்டு மாதிரி ரெடி பண்ணி பணத்தை செலவு பண்ற சூழ்நிலைகள் நடக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கும். பணம் செலவு பண்ண பெரும் பணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் செலவாகுங்கிற விஷயத்துல எந்த மாற்றமும் இல்லை. திருமண அமைப்பு கைகூடி வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி வருமானத்தை தேவையில்லாத செலவுகள்னு சொல்லக்கூடிய அல்ப ஆசைகள்னு சொல்லக்கூடிய செலவுகள், அதாவது இந்த லாட்ரி டிக்கெட் போடுறேன், இந்த இப்படி ஒரு ரூபா போட்டா ரெண்டு ரூபா கிடைக்கும், அந்த மாதிரி எல்லாம் பிசினஸ் சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த நேரத்துல உங்கள்கிட்ட வருவாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் எவ்வளவு தூரம் சுதாரிச்சு போக முடியுமோ அவ்வளவு தூரம் சுதாரிச்சு போங்க. சரிங்களா? பூமி பாக்கியம் உண்டு. இந்த காலகட்டத்துல தகப்பனார் வழி சொத்துக்கள் அனைத்தும் உங்களை தேடி வரும். இல்லாட்டி நீங்களே சொந்தமா தே இடம் வாங்குவீங்க, இல்ல தந்தை ஏதாவது ஒரு இடம் வாங்கி வீடு கட்ட ஆரம்பிப்பாரு. ஸோ மொத்தத்துல இந்த லாபகரமான விஷயத்துக்கு தான் இங்க வாய்ப்பு ஒழிய நஷ்டத்துக்கு வேலை இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அற்புதமா இருக்கும். கல்லூரி மாணவர்களுக்குமே படிப்பு நல்லா இருக்கும், நல்லா புரிதல் இருக்கும். ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவங்களா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும். சரிங்களா? வீண் மன உளைச்சலுக்கு மட்டும் ஆளாகாதீங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்து பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்றிருக்கிறார். அதை மட்டும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், அதாவது கார்த்திகையில வரும் அந்த அஞ்சு கிரகங்கள் நாலு கிரகங்கள் சேர்ந்து நிற்கும். அப்படி சேர்ந்து நிற்கும் போதுல அது முழுக்க முழுக்க பிளஸ் தான். என்னன்னு சொல்ல போனா ஒரே அடியா தூக்கி விடும், ஒரே அடியா டம்மி பண்ணுன்னு தான் ஆரம்பத்துல சொல்லியிருப்பேன். அது உங்களுக்கு கூட சமயத்துல அமையலாம். ஆஹ் இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு பணத்தை ஃபண்டு மாதிரி நீங்க ஒதுக்குவீங்க. குரு சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு, குரு வக்ரமா இருக்குல்ல, கோயில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கோ இல்ல தான தர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவோ ஏதோ ஒரு ஃபண்டு ஒதுக்குவீங்க. உங்க கையில இருந்து அட்லீஸ்ட் ஒரு உங்களுக்கு கொடுக்க மனமே இல்லாதவராக இருந்தாலும் கூட ஒரு நூறு ரூபாயாவது எடுத்து இந்தான்னு கொடுப்பீங்க. ஸோ அந்த அமைப்பை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களோட வருமானத்தாலோ இல்லை உங்க கணவராலோ இல்லை உங்களோட கணவரின் வருமானத்தாலோ உங்கள் பெயர் மேலோங்கி நிற்பதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏதோ ஒரு விஷயம், சம்திங், அந்த சம்திங்கால உங்க பேர் எந்திரிச்சு நிற்கும். உங்க உயர் அதிகாரத்தை, உங்க பவர்னு சொல்லுவோம்ல, உங்க பவரை காட்டுற நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் குடும்பத்துல இத்தனை நாள் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு அளவுக்கு நார்மலா கொண்டு வந்துருவீங்க. லைஃபை சுமூகமா கொண்டு போவீங்க. சரிங்களா? அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் ஒழிய திருமணமாகும்னு சொல்ல முடியாது. உறுதியான அமைப்பு இல்லை. ஏதோ வாய்ப்புகள் உருவாகும், அதை பயன்படுத்திக்கிறது, அதாவது பயன்படுத்திக்கிறதுங்கிறதோட அப்படியே தள்ளி போகுதும்பாங்கல்ல, பேசி விட்டவங்க கேட்டு விட்டவங்க ஆனா கட்ட மாட்டேங்கிறாங்க, தள்ளி போய்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே தான் இருக்கும் ஒழிய வேலை நடக்காது. ஸோ ஜனனகால ஜாதகம் இந்த காலகட்டத்துல சரியா இருந்தா திருமண அமைப்பு கைகூடி வரும், எந்த பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை தான், விளையாட்டுல நீங்க பெரிய ஆளா வைங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி விளையாடும் போதுல குழந்தைகள் பார்த்து விளையாடுங்க. கேது ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால முகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு ஏற்படும். சரிங்களா? அடுத்து ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம் ஆயிருக்கிறார். எப்ப வரையும்? கார்த்திகை பதினாறு வரையும். பதினாலு வரையும், கார்த்திகை இருபது வரையும். அப்ப சாரி கார்த்திகை பதினாலு வரையும் துலாத்துல வக்ரமாய் நிற்கிறார். அப்புறம் விருட்சத்துக்கு இருபதுக்கு தான் வர்றாரு. ஓகே. அப்படிங்கும்போது அந்த குறிப்பிட்ட காலங்கள் நீ எப்படி இருக்கணும்? அமைதியா நிதானமா எல்லாத்தையும் விட்டு கொடுத்து தான் போகணும். சரிங்களா? தேவையில்லாத வம்பு வழக்குகள்லாம் வரும். தொழில் நல்லா இருக்கும், வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நல்லா இருக்கும், வீடு நல்லா இருக்கும், தாயாருடைய உடல்நிலை நல்லா இருக்கும், கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி நீங்க ஏதோ ரியல் எஸ்டேட் பண்றவங்களா இருக்கும் பட்சத்தில் அதுவும் நல்லா இருக்கும். வாங்கி போடுவீங்க, விற்க முடியாது. வாங்கி போடுவீங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்களா இருந்தா ஒரு இடத்த வாங்கிருவீங்க, அது உங்களால விற்க முடியாது. அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கூடும். அது குறிப்பா மருத்துவ செலவுகளாலே கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கூடும். மருத்துவ செலவு நடக்கிறனாலே, இந்த மருத்துவ செலவு யாருக்கு நடக்கும்? தந்தைக்கு நடக்கும், இல்லை உங்களுக்கு நடக்கும். இந்த அமைப்பாலே உங்களுக்கு கடன் கூடும். ஸோ இந்த அமைப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆடம்பர செலவுகளால கடன் கூடுது அப்படிங்கிறதோட இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மருத்துவ செலவாலதான் கடன் அதிகமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? தொழில் ரிலேட்டடா கடன் வாங்குற அமைப்பு ஏற்படுமான்னு கேட்டா அதுக்கு வாய்ப்புகள் குறைவு. காரணம் என்ன? புதன் வக்ரமா இருக்கிறதுனால உங்களுக்கு உடல்நல பாதிப்பை தான் ஏற்படுத்துமே ஒழிய தொழிலை பாதிக்காது.
ஸோ தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் அற்புதமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி மாணவர்களா இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த பாதிப்பும் இருக்காது. விளையாட்டு வீரர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களோட பெயர் வெளியில வர அளவுக்கு சூழ்நிலைகள் நடந்தாலும் அது ஏமாற்றம் தரக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயமும் நடக்கும். அதாவது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு டெஸ்டினேஷனுக்கு வந்துருவீங்க, கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படின்ட்டு. அப்படி கிடைக்குங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறம் கிடைக்காம கைவிட்டு போறதை கண்ணால பார்ப்பீங்க. ஸோ அதுக்கெல்லாம் மனசை ஒருநிலைப்படுத்தி பக்குவப்படுத்த கத்துக்கணும், சரிங்களா? மற்றபடி எல்லாருக்குமே ஓரளவுக்கு பரவாயில்ல, சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனுக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.